Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு திட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் பலாப்பழம். கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு தமிழக அரசால் தொடங்கப்பட்ட முக்கிய திட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவிலிருந்து 1 or 2 questions expect பண்ணலாம். அப்கமிங் எக்ஸாம்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ்நாட்டில் காலை உணவு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? விடை 15 செப்டம்பர் 2022. முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை 15/9/2022 அன்று மதுரையில் முதல்வர் மு.க.ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் அரசு தொடக்கப் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கானது. காலை உணவு திட்டம் இதுவரை 3 முறை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அவை 25/8/2023 திருக்குவளை, 15/7/2024 திருவள்ளூர், 26/8/2025 சென்னை. நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை சென்னை மயிலாப்பூரில் உள்ள புனித சூசையப்பர் தொடக்கப் பள்ளியில் 26/8/2025 அன்று முதல்வர் மு.க.ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் பங்கேற்றார். இத்திட்ட விரிவாக்கத்தின் மூலம் 3.05 லட்சம் மாணவ மாணவிகள் தினசரி பயன்பெற உள்ளனர். தமிழக அரசின் அன்பு கரங்கள் திட்டம் மூலம் வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகை எவ்வளவு? விடை ரூபாய் 2000. பெற்றோரை இழந்த குழந்தைகள் 18 வயது வரை தடையின்றி கல்வியை தொடர மாதம் ரூபாய் 2000 உதவித்தொகை வழங்கும் அன்பு கரங்கள் திட்டத்தை 15/9/2025 அன்று முதல்வர் மு.க.ஸ்டாலின் சென்னையில் தொடங்கி வைத்தார். தமிழக அரசின் தாயுமானவர் திட்டத்தின் ஒரு பகுதியாக பெற்றோர் இருவரையும் இழந்த மற்றும் பெற்றோரில் ஒருவரை இழந்து பராமரிக்க இயலாத குழந்தைகளை பாதுகாக்கும் வகையில் அன்பு கரங்கள் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. கூற்று 1, 19/8/2025 அன்று சென்னையில் தமிழக முதல்வரால் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் தொடங்கப்பட்டது. கூற்று 2, இத்திட்டத்தின் நோக்கம் முன்னாள் படை வீரர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதாகும். விடை கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரி. 17 ஆகஸ்ட் 2025 அன்று தமிழக முதல்வரால் இணைய வழியில் பயிர்க்கடன் வழங்கும் திட்டம் எங்கு தொடங்கப்பட்டது?
விடை தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையில். 12/8/2025 அன்று தமிழக முதல்வர் தொடங்கிய முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் நோக்கம்? விடை முதியோர் மாற்றுத்திறனாளிகள் வீடு தேடி ரேஷன் பொருள்கள் வழங்கல். 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை 12 ஆகஸ்ட் 2025 அன்று சென்னை தண்டையார்பேட்டையில் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இத்திட்ட பயனாளிகள் எண்ணிக்கை 21,70,454 பேர். தமிழக அரசின் அகல் விளக்கு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? விடை 9 ஆகஸ்ட் 2025. 9 ஆகஸ்ட் 2025 அன்று புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அகல் விளக்கு திட்டத்தை தொடங்கி வைத்தார். 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகள் சமூக வலைதளங்கள் மற்றும் சைபர் குற்றங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அகல் விளக்கு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? விடை 2 ஆகஸ்ட் 2025. தமிழகம் முழுவதும் பொதுமக்களுக்கு உயர் மருத்துவ பரிசோதனைகள் வழங்கும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை முதல்வர் மு.க.ஸ்டாலின் 2 ஆகஸ்ட் 2025 அன்று சென்னை சாந்தோமில் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தில் தொடர்ந்து 1256 முகாம்கள் நடைபெற உள்ளன. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் நடைபெறும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமில் 17 உயர் மருத்துவ சேவைகள் வழங்கப்படும். கூற்று 1. கலாச்சார பரிமாற்ற சுற்றுலா திட்டமான வேர்களை தேடி என்ற அயலக தமிழர் இளைஞர்களுக்கான திட்டத்தை முதல்வர் மு.க.ஸ்டாலின் 24/5/2023 சிங்கப்பூரில் தொடங்கி வைத்தார். கூற்று 2. இத்திட்டத்தின் கீழ் 14 நாடுகளிலிருந்து 99 தமிழ் இளைஞர்களின் தமிழ் பண்பாட்டு பயணம் 1/8/2025 அன்று தொடங்கப்பட்டது. விடை கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரி. 6 முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான அரசு பள்ளி மாணவர்களுக்கான டிஎன் ஸ்பார்க் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது?
விடை 24 ஜூலை 2025. பள்ளி மாணவர்கள் அடிப்படை கணினி அறிவியல், செயற்கை நுண்ணறிவு குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் டிஎன் ஸ்பார்க் என்ற திட்டத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் 24/7/2025 அன்று தொடங்கி வைத்தார். TN Spark means Tamil Nadu School Programme for Artificial Intelligence, Robotics and Knowledge of Online Tools. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் எங்கு தொடங்கப்பட்டது? விடை சிதம்பரம். அரசு துறை சேவை திட்டங்களை வீடுகளுக்கு சென்று வழங்கும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் 15/7/2025 அன்று கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகராட்சியில் தொடங்கி வைத்தார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் 46 சேவைகள் வழங்கப்படும். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் மாணவ மாணவிகள் தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்யும் வாட்டர் பெல் திட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? விடை 30 ஜூன் 2025. அரசு பள்ளிகளில் மாணவர்கள் தண்ணீர் குடிப்பதை உறுதி செய்யும் வகையில் ஒவ்வொரு நாளும் காலை 11 மணிக்கு, பகல் 1 மணிக்கு, பிற்பகல் 3 மணிக்கு என 3 முறை வாட்டர் பெல் அடிக்கப்படும். அப்போது மாணவர்கள் தண்ணீர் அருந்த வேண்டும். இத்திட்டம் மூலம் மாணவர்களின் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுவதை தடுக்கவும் கற்றல் திறன் பாதிக்கப்படுவதை தடுக்கவும் முடியும். தமிழ்நாட்டில் வெற்றி நிச்சயம் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? விடை 1/7/2025. தமிழ்நாடு முழுவதும் உள்ள 18 வயது முதல் 35 வயதுள்ள படித்த வேலையில்லா இளைஞர்கள், பள்ளி அல்லது கல்லூரி படிப்பை பாதியில் நிறுத்தியவர்கள் என அனைவரும் பயன்பெறும் வகையில் முன்னணி நிறுவனங்கள் மூலம் கட்டணமின்றி திறன் பயிற்சி வழங்கும் வெற்றி நிச்சயம் திட்டம் சென்னையில் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் பயிற்சி பெறும் பின்தங்கிய மாணவர்களுக்கு ரூபாய் 12,000 ஊக்கத்தொகை வழங்கப்படும். 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் மொழிப்பாடத்திறன் மற்றும் கணித திறனை மேம்படுத்த தொடங்கப்பட்ட திட்டத்தின் பெயர்? விடை திறன் திட்டம். Thiran means Targeted Help for Improving Remediation and Academic Nurturing. கூற்று 1. உழவர் நலத்துறையின் சார்பில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற திட்டத்தை 4/7/2025 அன்று முதல்வர் மு.க.ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கூற்று 2. இத்திட்டம் மூலம் விளைபொருள்களின் உற்பத்தியை அதிகரிப்பதுடன் விவசாயிகளின் வருமானத்தையும் உயர்த்துவது நோக்கமாகும்.
விடை கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரி. தமிழக அரசின் உழவரை தேடி வேளாண்மை துறை திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? விடை 29 மே 2025. உழவரை தேடி வேளாண்மை துறை எனும் திட்டத்தை முதல்வர் மு.க.ஸ்டாலின் 29/5/2025 அன்று தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி வாயிலாக திருவாரூர் மாவட்டம் மாணிக்கமங்கலம் கிராமத்தில் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் வேளாண் விரிவாக்க சேவைகள், அரசின் திட்டங்கள் ஆகியன விவசாயிகளின் கிராமத்திலேயே வழங்கப்படும். இத்திட்டம் 17,116 கிராமங்களில் செயல்படுத்தப்பட உள்ளது. தமிழக அரசின் சேவைகள் எளிதாக சென்றடைய எளிமை ஆளுமை திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? விடை 29 மே 2025. தமிழ்நாடு அரசின் முக்கிய 10 சேவைகளை விரைவாக இணைய வழியில் பெற வகை செய்யும் எளிமை ஆளுமை திட்டத்தை முதல்வர் மு.க.ஸ்டாலின் சென்னையில் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் பொதுமக்களுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் அரசால் வழங்கப்படும் சேவைகளுக்கான நடைமுறைகளை எளிமைப்படுத்தி உடனுக்குடன் வழங்குவதாகும். தமிழ்நாட்டில் பிங்க் ஆட்டோ திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? விடை 8 மார்ச் 2025. சென்னையில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் பெண்களுக்கு சுயதொழில் வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்கவும் பிங்க் ஆட்டோ திட்டத்தை முதல்வர் மு.க.ஸ்டாலின் சென்னையில் தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தில் பெண்கள் ஆட்டோக்கள் வாங்க தமிழக அரசு தலா 1 லட்சம் ரூபாய் வரை மானியம் வழங்குகிறது. தமிழக அரசின் கலைஞர் கைவினை திட்டம் எங்கு தொடங்கப்பட்டது? விடை குன்றத்தூர், காஞ்சிபுரம் மாவட்டம். குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் கலைஞர் கைவினை திட்டத்தை முதல்வர் மு.க.ஸ்டாலின் 19 ஏப்ரல் 2025 அன்று தொடங்கி வைத்தார். இத்திட்டமானது 25 தொழில்களை கொண்டது. கலைஞர் கைவினை திட்டத்திற்கு தகுதி பெறுவதற்கான குறைந்தபட்ச வயது 35 ஆகும். இத்திட்டத்தின் மூலம் அரசு மானியத்துடன் சேர்த்து ரூபாய் 50,000 முதல் 3 லட்சம் வரையிலான கடன்களை வழங்குகிறது. தமிழ்நாட்டில் முதல்வர் மருந்தகம் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? விடை 24 பிப்ரவரி 2025. மிக குறைந்த விலையில் மருந்துகளை விற்பனை செய்யும் முதல்வர் மருந்தகம் திட்டம் முதல்வர் மு.க.ஸ்டாலினால் சென்னையில் 24 பிப்ரவரி 2025 அன்று தொடங்கப்பட்டது. தொழில் முனைவோர் மூலமாக 500 மருந்தகங்களும் கூட்டுறவுத்துறை வழியாக 500 மருந்தகங்களும் என மொத்தம் 1000 முதல்வர் மருந்தகங்கள் 38 மாவட்டங்களில் திறக்கப்பட்டுள்ளன.
நண்பர்களுக்கான கேள்வி, தமிழ்நாட்டில் விடியல் பயணம் திட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.